Mana and Mithul T V.
Roger அனைவருக்கும் வணக்கம். நான் ரோஜர் the tiger. இன்று ஒரு சூப்பர் ஸ்பெஷல் நாள் என்பதால் என் சிறந்த நண்பரான என்சோவை பார்க்க நான் ஒரு சாகச பயணத்திற்குச் செல்கிறேன். ஆனால் என்ன, என்சோ இத்தாலியில் வாழ்கிறார். ரோஜர், என்சோவை மீண்டும் பார்க்க என்னால் காத்திருக்க முடியாது. அவர் தனது வீட்டைப் பற்றிய சிறந்த கதைகளை பெற்றுள்ளார். முதலில் நான் காட்டை விட்டு வெளியேறும் வழியை கண்டுபிடிக்க வேண்டும். மீலா, ஏய் ரோஜர், இவ்வளவு அவசரமாக எங்கே போகிறீர்கள்? ரோஜர், நான் என்சோவை பார்க்க இத்தாலி செல்கிறேன். என்னுடன் வர விரும்புகிறாயா? மிலா, நிச்சயமாக. சாகசங்கள் எப்போதும் நண்பர்களுடன் மிகவும் வேடிக்கையாக இருக்கும். போகலாம். ரோஜர், இத்தாலிக்குச் செல்வது கடினம் என்று நினைக்கிறீர்களா? மீலா, ம், ஏதாவது உதவி தேவைப்படலாம் என்று நினைக்கிறேன். லூய்கி பள்ளியிடம் கேட்போம். அவருக்கு எல்லாம் தெரியும். லூய்கி, என் பெயரை யாராவது சொன்னார்களா? உங்களுக்கு என்ன வேண்டும் நண்பர்களே? மீலா, என்சோவை பார்க்க நாங்கள் இத்தாலிக்கு செல்ல விரும்புகிறோம். வழியை கண்டறிய எங்களுக்கு உதவ முடியுமா? லூய்ஜி, இது எளிதானது. ஸ்பார்க்லிங் ஸ்ட்ரீமை பின்தொடரவும். இது பரந்த நீரை கடக்கும் பெரிய பாலத்திற்கு வழிவகுக்கிறது. ராஜர், நன்றி லூய்கி. சீக்கிரம் மிலா. மிலா, காட்சியை பாருங்கள். ரோஜர், மிகவும் அழகாக இருக்கிறது. ராஜர், ஆஹா, நான் இத்தாலியின் மலைகளை பார்க்கிறேன். நாங்கள் கிட்டத்தட்ட வந்துவிட்டோம். ராஜர், என்சோ, நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள்? என்சோ, ரோஜர், மிலா, உங்களை பார்த்ததில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். மீலா, இத்தாலி பற்றிய உங்கள் கதைகளை கேட்க எங்களால் காத்திருக்க முடியவில்லை. என்சோ, பெரிய மரத்தடியில் சுற்றுலா செல்வோம். எனக்கு பிடித்த தின்பண்டங்களை பகிர்ந்து கொள்கிறேன். ராஜர், ஆம், இவை என்ன? என்சோ, இவை இத்தாலிய பேஸ்ட்ரிகள். எனக்கு பிடித்தது. மீலா, உங்களுக்கு தெரியும், இந்த சாகசம் ஆச்சரியமாக இருந்தது. மேலும் வருகைகளை திட்டமிடுவோம். ராஜர், ஆம், சாகசமும் நட்பும் சிறந்த நினைவுகளை உருவாக்குகின்றன. என்சோ, நாம் எவ்வளவு தூரம் பிரிந்திருந்தாலும் நம் நட்பு எப்போதும் நம்மை ஒன்றாக இணைக்கும். ராஜர், எங்கள் சாகசத்தில் இணைந்ததற்கு நன்றி. நண்பர்களே, சாகசங்கள் பகிரப்படும் போது சிறப்பாக இருக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். மில்லா, அடுத்த முறை சந்திப்போம். என்சோ, சியாவோ நண்பர்களே, அடுத்த முறை வரை.
Subscribe, like, share Mana and Mithul T V. Subscribe, like, share Mana and Mithul T V.